ம். சின்ன பிபிடியா தம்பி?
ஆமாங்க. பிபிடிங்க.
பிபிடி.
ஆமாங்க.
ஜம்முன்னு இருக்குது. எப்போ ஊற போட்டேன்?
2 நாள் ஆச்சு.
2 நாள் ஆச்சு. எத்தனை கிலோ மூட்டை தம்பி?
30.
30? அது ஒரு 30ஆ?
ம்.
ஏன் தம்பி ஒரு 25 நாள் இருந்தால் போதுமா?
போதுங்கண்ணா.
போது.
20 25 வரலாம்.
இது எவ்வளோ நடுறேன் ஃபுல்லாக?
இது ஒரே ஏக்கராங்க.
ஒரு ஏக்கரா.
ஆமாங்க.
30 கிலோ போதுமில்ல? தாடாத்தி இப்போ 25 கிலோ போதும், 30 கிலோ விட்றேன்.
ஆமாங்க, போதுங்க.
போதும் போதும் போதும், ஃபுல்லாக மிச்சம்.
அது நாற்று அங்கங்கேயும் தூக்கிட்டு போக முடியாதுல்லைங்க, இடைஞ்சலா இருக்குங்களா.
ஆமாம் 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 தம்பி, ஆமாம் தம்பி, கரெக்டு தான், கரெக்டு தான், கரெக்டு தான்.
அதனால்
நல்லா முளைப்பு வந்துடுதுல்ல தம்பி?
அதெல்லாம் அருமையாக முளைச்சிக்கிச்சிங்க. தண்ணி ஒரு நாளைக்கு நிறுத்தணும்னா முளைச்சிக்கலாம்.
ஆ
என்ன நந்து, நம்ம பாப்பா தாத்தா நல்லா சொன்னது என்ன தெரியும்?
ஆ
என்னன்னா, சதரத்துக்கு சதரம், சதரத்துக்கு சதரம் வந்து அளவு என்னன்னா, ஆளாக்கு தண்ணி வச்சு அரைப்பொடி நெல் வீசுறதுன்னு ஒரு பழமொழி உண்டு.
ஆ சதறது சதரம். ம். ஆளாக்கு தண்ணி வச்சு அரைப்புடி நெல் வீசுறது. ஆ, ஓரளவுக்கு தண்ணி
ஆமாம், ஆளாக்கு தண்ணின்னா ஓரளவுக்கு தண்ணி, ஓரளவுக்கு தண்ணி விட்டு அரைப்படி ஊற்றுனா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி அவ்வளோதான் தண்ணியே வைக்கணும்.
தண்ணி இருக்கணும். கரெக்ட். ஆமாம், நெல் உழுவுறது அந்த தண்ணி ஆரஞ்சு தண்ணிக்கு அப்படியே கீழே போய் அப்படியே போய் நிற்கிது பாரு.
மேலேயே நின்றுக்கு, உள்ளே போகாது.
ஆமாம் ஆமாம், நெல்லு தான் மாம் நெல் வீசுறாங்க பாரு. விதை நெல் எப்படி வீசுறாங்க, நாற்று விட்றாங்க, எப்படி விட்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா தான் நாளைக்கு நாம் நாற்று விட முடியும். பெரிய பையனாகி அட குலத்தொழில்ரா. நம்ம என்ன படித்து எவ்வளோ பெரிய ஆனாலும் நாளைக்கு நாம் நாம் நம்ம காட்டு நாம் நாம் நாம தான் நாற்று விடுவோன்னு. ஆ பழகிக்கா.
இன்னொரு விஷயம்
ஆ
என்னன்னா,
ஆ மாமா எப்படி கையில் அள்ளி வீசுறாங்கன்னு பாரு. ஆ பாரு அப்படி வீசுறாங்கண்ணா. அப்புறம் தானே பெருசானா நாம நாற்று விட முடியும். எவ்வளோ பக்குவமா இல்லையா பாரு எப்படி வீசுறாங்க. ஒரு வீச்சுக்கு அப்படி அரை வயலுக்கு போய் விழுவோம். சல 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 சலன்னு. தம்பி நடவணைக்கு சொல்லு, ஒரு வீடியோ நடவு ஜம்முன்னு ஓட்டுருவோம்.
கண்டிப்பாக எடுத்துடலாம்.
வரட்டுமா?
சரிங்கண்ணா.
சரி தம்பி.